இஎம்ஐ கட்டலைன்னு பைக்கையும் தூக்கிட்டு போயிட்டானுங்க. பயங்கரமாக வேற பசிக்குது, கையில் காசும் இல்லை. நான் வாழ்க்கை சை.
காலேஜ் பசங்கெல்லாம் ஆண்டின்னு அழைக்க.
ஆ சொல்லு மச்சான், என்னடாச்சு வேலை?
ஆ மச்சான், ஒரு வேகன்சி இருந்துச்சு, அதில் வந்து ஒருத்தன் ஜாயின் பண்ணிட்டான் மச்சான். அடுத்த வேகன்சி போடுவேன், நான் உனக்கு சொல்கிறேன்.
ம் சரி மச்சான்.
காலேஜ் பசங்கெல்லாம் ஆண்டின்னு அழைக்க வேண்டி பிரே.
ஹலோ.
அடே நீ தான் என் பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கியா?
ஹலோ, யார் நீங்கள்?
அக்காளி சுஜாதாவோட அப்பா பேசுகிறேன்டா.
ஆ சொல்லுங்கள் அங்கிள்.
என் பொண்ணை நீ தான் லவ் பண்ணிட்டு இருக்கியா?
ஆ ஆமாம் அங்கிள்.
டேய் உனக்கு முப்பது லட்சம் தரேன், ஒழுங்கா என் பொண்ணை விட்டுரு சரியா?
ரொம்ப thanks uncle. ரொம்ப கேஸா செக்கா அங்கிள்?
Thanks.
என்ன அங்கிள் சைடில் எல்லாம் சிரிச்சிட்டு இருக்காங்க?
ஆ ப்ரோ, நாங்கள் வந்து சுஜாதாவோட அப்பா இல்லை ப்ரோ, சுஜாதாவோட ஃப்ரெண்டு. ஆக்சுவலாக வந்து உங்களை ப்ராங்க் பண்ண சொன்னா, அதாவது காசு முக்கியமா இல்லை நான் முக்கியமான்னு கேளுடா அப்படின்னு சொல்ல சொன்னான். அப்படியே கான்ஃபிடென்ட்டாக சொன்னான், அவன் கண்டிப்பாக காசு முக்கியம் இல்லை சுஜாதா முக்கியம்னு சொல்லுவான் அப்படின்னு சொன்னான். ஆனால் கொம்பாலுக்கு சக்கட்டா, ஆனால் நீங்கள் வந்து காசு தான் முக்கியம்னு சொல்லிட்டீங்களா? அதாவது அவளை ஓட்டிக்கிட்டு இருக்க ப்ரோ வைய.
என்னது ப்ராங்கா ப்ரோ? எனக்கு சுஜாதா தான் ப்ரோ முக்கியம். சுஜாதா.
ஹலோ, இருங்க வரேன்.
இதுக்கடுத்து எனக்கு கால் பண்ணுற வேலை வச்சுக்காத, செருப்பு பிஞ்சு போயிடும், புரியுதா? Let's break up. N photo எல்லாம் டெலிட் பண்ணிட்டு.
ஏ ஏ சும்மா சும்மா தாண்டி. ஏய் லவ்வும் போச்சு.
தலைவா ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிட்டு தரவா? ஃபோன் கொடுக்குறீங்களா?
ஆ இந்த ப்ரோ.
ஹலோ டே ஆம்பளை இருந்தா இப்போ பேசுங்கடா புண்ணு தாலிகளா. இதானே என் நம்பர், முடிஞ்சால் சேவ் பண்ணுங்கடா. டே புண்ணு தாலிகளா, நீங்களாம் அவ்வளோ பெரிய ஆளு புண்டையா. ஆ ப்ரோ இந்தா bro, thanks bro.
Ah okay bro.
College பசங்கெல்லாம் ஆண்டின்னு அழைக்க.
எவன்டா அவன் அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது?
அடே நேரில் வந்து உன் மண்டையை ரெண்டாக பொளக்குறேன்டா கோத்தால.
ஆ என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
என்னடா தெரியாத மாதிரி நடிக்கிறியா? அம்மா இப்போதான்டா உன் ஃப்ரெண்டு பேசிட்டு போனான்.
ஃப்ரெண்டா? இல்லை ப்ரோ, அவர் வந்து ஃபோன் கேட்டார், கொடுத்தேன்.
உன் ஃப்ரெண்டு தானே அவன். இருடா, இந்த நம்பரை ட்ராக் பண்ணி உன் மண்டையை ரெண்டாக வந்து பொளக்குறேன்டா. அடே ஐட்டோன்னு போட்டு இவன் நம்பரை கவர்மெண்ட்டுக்கு கக்கூசில் எழுதி விடுங்கடா.
க கவர்மெண்ட் கக்கூசில்? ஐயோ ப்ரோ, ஏற்கனவே நிறையா பிரச்சனை ப்ரோ. ப்ரோ.